வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக இணைந்திருக்கின்றோம். தாயக பகுதியில் சற்று பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு விடயம், மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர் இங்கு வருகை தந்த விடயமும், செம்மணியில் 3 நாட்களாக தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருந்த இந்த அணையா விளக்கு போராட்டமும் தான் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. எதிர்பாராத ஒரு விடம், பல ஆண்டுகளாக நடைபெறாத ஒரு விடயம் திடீரென நடைபெற்றது போன்று அவர்களுடைய விடயம் சொல்லப்படுகிறது. காரணம், இவ்வளவு காலமும் யாரும் அந்த இடத்துக்கு ஐநா மனித உரிமைகள்ல இருந்து நேரடியாக வந்து பார்வையிட்டதில்லை, தங்களுடைய குரல்களை கேட்டதில்லை, தங்களுடைய கதைகளுக்கு செவி சாய்த்ததில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. தற்பொழுது சற்று மாறாக ஐநா மனித உரிமைகளுடைய ஆணையாளர் வோல்கர் டார்க் வந்து அந்த இடத்துக்கு வந்தது மாத்திரமின்றி அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தை கேட்டிருக்கின்றார். அதையும் தாண்டி அன்றைய நாளில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த அந்த பாடசாலை உடையில ஆங்காங்கே இரத்தங்கள் தெளிக்கப்பட்டவாறான அந்த அந்த அது சார்ந்தான ஒரு பிரதியை பார்க்கின்ற பொழுது அதனுடைய விளக்கத்தையும் வோல்கர் டார்கர் வந்து கேட்டு தெரிந்து இருப்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இவ்வளவு நாட்களாக ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு போய் சேரவில்லை, சர்வதேசத்துக்கு போய் சேரவில்லை என்று சொல்லி தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அந்த அணியா விளக்கு என்கின்ற போராட்டமானது 3 நாட்களாக அமைதியான முறையில் இடம்பெற்றிருந்தது. சரியான ஒழுங்குபடுத்தல்கள் இருந்தது. அந்த அந்த இடத்துல ஒரு விஷயம் ஏன் என்னத்துக்காக இந்த போராட்டத்தை அவர்கள் செய்தார்களோ அந்த ஒரு விடயம் சர்வதேசத்துக்கு சென்றிருக்கின்றது, பல இடங்களையும் பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது என்பது இதுவும் தமிழ் மக்களுடைய முதல் வெற்றி என்று கூட சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு காலமும் காணாமலாக்கப்பட்டோருடைய போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் அவர்களுடைய சார்ந்த நகர்வுகள் ஏதாவது ஒரு விடயத்துக்கு நன்மை பயத்ததா இல்லாட்டி ஏதோ ஒரு விடயம் கிடைத்ததா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கு. ஆனால் அந்த அணையா விளக்கு என்ற போராட்டத்தினூடாக பல விடயங்கள் சார்ந்து அதுவும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோர்க்கர் வந்து அந்த இடத்துல பேசி இருக்கின்றார், அது சார்ந்தான நகர்வுகளை மேற்கொண்டு இருக்கின்றார் என்பது எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கிறது. இது எவ்வாறு இருக்கு? அன்றைய நாளில் போராட்டத்துல பல விமர்சனங்கள் ஏற்படுத்தியிருந்தது, பல குழப்ப நிலைகள் ஏற்பட்டிருந்தது. மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டிருந்த எம்பிக்களையும் அமைச்சர்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று முன்னாள் உறுப்பினர்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதன் பிற்பாடு அவர்களுடைய விளக்கங்கள், எங்களை துரத்தி அடிக்கவில்லை என்கின்ற ஒரு நிலைப்பாடு, இல்லாட்டி நான் அப்படி சொல்லவில்லை என்கின்ற எம்.ஏ. சுமந்திரனுடைய கருத்துக்கள் என்று சொல்லி அதிகமானவை ஊடகங்களில் பரவப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த பின்னணியில தான் எல்லோருக்கும் தெரியும், அணையாவிளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான அன்றைய தினம் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் பலர் அங்கு சென்றிருந்தார்கள். இருந்தாலும் மக்களினால் அவர்களை துரத்தி வெளியேற்றி இருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த இடத்துக்கு தேவையில்லை, இவ்வளவு நாள் நீங்க ஒன்றும் செய்யலை, இனி வருகின்ற இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாத்தையும் ஒன்று செய்து ஒரு விஷயத்தை நாடி போகைக்கு இந்த படங்களுக்கு நீங்கள் அதாவது புகைப்படங்களுக்கு நின்று கொண்டு வேடிக்கை கொடுப்பதையோ இல்லாட்டி போஸ்ட் கொடுப்பதையோ நாங்கள் விரும்பவில்லை, புகைப்படத்துக்காக நீங்க வராதீங்க என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் அவர்களை வெளியேற்றியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று யாழ் மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து 3 எம்பிக்களை வந்து அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு 3 பேரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த 3 பேரை நாடாளுமன்றத்தில் போய் தேசிய மக்கள் சக்தி சார்ந்து அனுப்பியிருந்தாலும் என்ன செய்தார்கள் என்கிற கேள்விகளுக்கு இதுவரைக்கும் எந்தவிதமான பதில்களும் இல்லாத நிலையில் அவர்களும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு போகின்ற பொழுது துரத்தி அடிக்கப்பட்டார்கள் என்ற விடயத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அந்த இடத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஸ்ரீலங்காவுக்கான விஜயத்தின் போது ஏராளமான நகர்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது, பல சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் நிறைய விடயங்களை அவர்கள் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள், முன்வைத்திருக்கின்றார்கள் என்பதை சொல்லுகின்ற பொழுது அதை சார்ந்து பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. மறக்கப்பட முடியாத ஒரு கடந்த காலம் செம்மணியில புலப்படுவதனால் அந்த இடத்துல மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வுகளுக்கு அனைத்துலக தடயவியலாளர்கள் பிரசன்னம் வந்து தேவை என்ற விடயத்தை செம்மணியில வைத்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டார்க் வந்து சொல்லியிருந்தார். இது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களின் உதிரிப்பதை சார்ந்த சர்வதேச அழுத்தத்தை குறைப்பதற்காக நகர்த்தும் புதிய தந்திரங்களுக்கு ஒரு பாதக செய்தியை வழங்கியுள்ளது என்ற விடயத்தையும் அவர் சொல்லுகிறார். எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கை தொடர்பான தீர்மானமான ஒரு நிகழ்ச்சி நிரல் எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நிகழ்ச்சி நிரலை ஜெனீவாவில் இருந்து அகற்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமானது முயற்சிகளை மேற்கொள்கின்றது என்ற நகர்வுகளும் வந்திருக்கின்றது. இந்த நிலையில் அகாலமாக குருதத்துடன் கொன்று புதைக்கப்பட்ட தமிழ் மாந்தர்களின் உடல்கள் அடங்கியுள்ள செம்மணிக்கு சென்று மலத்தூவி அஞ்சலி செலுத்தின ஐநா ஆணையாளர் செம்மணி போல அட்டுழியங்களால் உருவாக்கப்பட்ட இடங்களை தடவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களே அகழ்வு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்ததையும் ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தொடர்ந்து நிராகரித்து வரும் அனைத்துலக விசாரணை பொறிமுறையின் அவசியத்தையும் அங்கு எழுப்பியிருக்கின்றது. அவருடைய வருகையும் அவருடைய அன்றைய நகர்வுகளும் என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி பயங்கரவாத தடை சட்டம், அதாவது தடுப்புச் சட்டம் ரத்து செய்யுமாறு ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையாளர் கடந்த 23ஆம் தேதி இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இலங்கைக்கான தனது விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் நேற்றைய தினம் பிற்பகல் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பல விடயங்களை சொல்லியிருந்தார். இது தொடர்பில் அவர் பல விடயத்தை சொல்லுகின்ற பொழுது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகளை விடுவிக்குமாறு கோரியிருக்கிறார். ஒரே பாலின திருமணத்தை குற்றமற்றதாக முன்மொழியும் தற்போதைய சட்டம் மூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று நம்புவதாக சொல்லியிருக்கிறார். நிகழ்நிலை பாதுகாப்பு குறித்த சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மீண்டும் தொடங்குவது நேர்மறையான நடவடிக்கையாகும் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல பாதுகாப்பு மற்றும் காவல்துறை சீர்திருத்தங்கள் மிகவும் முக்கியமானது என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவற்றை விட பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்யவும், ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக நீக்கவும் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக மனித உரிமை ஆணையாளர் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க் சொல்லுகிறார். இந்த இலங்கையின் விஜயத்தின் முடிவில் ஊடகவியலாளர் சந்திப்பிக்கின்ற பொழுது இவ்வளவு விடயத்தை அவர் சொல்லியிருப்பது சற்று மிக முக்கிய பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நீண்ட காலமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர்களை வந்து விடுதலை செய்யவும் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல பல விடயங்களை வந்து அவர் குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது எல்லாத்தையும் விட இலங்கையில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஒரு அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சி ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வந்து அது அந்த முயற்சிக்கு வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கின்ற இவர் ஜனாதிபதியுடனும் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். இருக்கக்கூடிய அதிகளவிலான அமைப்புகள், அதிகளவிலான அது அமைச்சர்கள், தலைவர்களோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறார். அந்த நிலையில தான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இலங்கையில் தற்போது இடம்பெற்று வருகின்ற புதிய அரசியல் மாற்றம் சமூக மாற்றத்தை பாராட்டிய உயர்ஸ்தானிகர் வடக்கு மற்றும் தெற்குல உள்ள அனைத்து மக்களும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கின்றனர் என்ற விடயத்தை சொல்லுகிறார். தனது இலங்கை விஜயத்தின் போது இலங்கையில் நடைபெற்று வருகிற புதிய மாற்றம் குறித்து தெளிவான புரிதலை பெற முடிந்ததாக தெரிவித்த அவர், நாட்டின் அனைத்து மக்களும் சிறந்த எதிர்காலத்துக்கான புதிய நம்பிக்கைகளை கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதை தான் நம்புவதாகவும் சொல்லியிருந்தார். ஒரு மாற்றம் வரும் என்ற ஒரு விடயத்தையும் காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சனை குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டிருக்கு. வடக்கு மற்றும் தெற்குல காணாமல் போனவர்களின் உறவினர்களின் வேதனைகள் வந்து ஒரே மாதிரியானவை என்றும் அவர்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைகள் நிறைவேறும் என்ற விடயத்தையும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமையாளர் ஆணையாளர் அலுவலகம் அந்த தான் எதிர்பார்க்குது, இப்படி ஒரு விடயம் நடக்கும் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். இவ்வாறான பல நகர்வுகள் செல்லுகின்ற பொழுதுதான் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகரை வந்து மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் சந்தித்து பேசியிருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தையில நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருந்தது. மனித உரிமைகள் மற்றும் நிர்வாகத்தை பாதுகாப்பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முன்னேற்றம் குறித்தும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்தின் உயர் ஸ்தானிகர் தன்னுடைய மகிழ்ச்சியை நம்பிக்கையையும் தெரிவித்திருந்தார். இந்த கலந்துரையாடல பயங்கரவாத தடை சட்டத்தின் திருத்தம், மனித உரிமைகளை பாதுகாக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், காணாமல் போனவர்கள் மீதான விசாரணை ஆகியவற்றின் சிறப்பு கவனம் செலுத்தியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நாட்டில் ஸ்ரீலங்காவில் பல ஆண்டு காலமாக இல்லாத ஒரு மாற்றம் இடம்பெறுகிறது என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறது இன்று மக்கள் மத்தியில. காரணம், நேரடியாக தங்களுடைய குரல்களை கேட்பதற்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார், உயர் ஆணையாளர் என்ற விடயத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இவருடைய வருகை ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், எங்களுடைய மக்களுடைய அணையாவிளக்கு போராட்டம் ஒரு திருப்பு மணியை கொண்டு வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதையும் தாண்டி செம்மணி மனித புதைக்குழியிலான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளும் ஆரம்பமாகி இருந்தன. அதே வேளையில 3 உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருந்தது. அந்த இடத்துல மொத்தமாக 22 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி இது வந்து மனித புதைகுழி என்ற விடயத்தையும் நீதிமன்றத்தினால உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள் என்பதையும் இங்கு நாங்கள் பதிவு செய்கின்ற பொழுது சரியான விசாரணைகள் வேண்டும். யார் இதற்கு காரணமானவர்கள், இது எந்த கால பகுதியில் இருந்த மக்களுடையது, என்னத்துக்காக வேண்டி இவ்வாறான சம்பவங்கள், இந்த குற்றவாளிகள் யார், அவர்களெல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், இவற்றுக்கான தீர்வுகள் கிடைக்குமா இல்லையா, ஏதாவது ஒரு வழிவகை செய்யுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இருப்பினும் சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில தான் தாயகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் அதனை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லுகின்ற பொழுது மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.